மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம் ப்ரோமோ. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதமுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்கள பார்க்குறதுக்காக ஓடி வராங்க. நம்ம மதுமிதா பார்த்து கண் கலங்குறாங்க. செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஸ்னேகா வந்து செம கோவத்தில் இருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் வந்து வீட்டில் தான் பார்க்க முடியல, நம்ம டேரெக்டாக வந்து கௌதமை வந்து அவனோட ஆஃபீஸ்க்கே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை திறந்துட்டு வந்து செக்யூரிட்டி ஏமாற்றி உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டு கௌதம் வந்து செம டென்ஷன் ஆகிடுறாங்க. என்ன தைரியத்தில் வந்து நீ வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருக்க, நான் தான் சொல்லியிருக்கேன்ல என் கண்ணு முன்னாடியே படக்கூடாதுன்னு, அதையும் மீறி இப்படி வந்திருக்க அப்படின்னோடனே, நீ சொல்லிட்டா நான் உன்னை உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு போயிடுவேன் நான் கௌதம், அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு ஸ்னேகா வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப வந்து முதல்ல இங்கேருந்து அவளை வந்து இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறப்ப செமையாக கோவத்தில் கத்துறாரு. அப்போ கத்துறப்ப வந்து ஸ்னேகாவை அழைச்சிட்டு போயிடுறாங்க செக்யூரிட்டி. அந்த சமயம் அதே சோபாவில் வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. கௌதமுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதை பார்த்தோன்னே வந்து சந்தோஷம் அபர்ணாவும் உடனே அழைச்சிட்டு வந்து அவங்க வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து கௌதமோட பாட்டி வந்து அகிலாண்டேஸ்வரி வந்து ஃபங்க்ஷன் மெகந்தி வந்து சந்தோஷமாக வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க மதுமிதாக்கு. சகுந்தலாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஆமாம் எங்கே கௌதம் ஆளையே காணோம் அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு ஏற்கனவே வந்து தகவல் தெரிஞ்சிருந்து சரி இப்போதைக்கு இந்த கல்யாணம் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நடந்தாகணும்ல, அதனால் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இல்லை கௌதம் கொஞ்சம் வேலையாக போயிருக்கான் வந்துடுவான் அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட சமாதானப்படுத்திடுறாங்க. இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சோடனே சகுந்தலா வந்து கௌதமை போய் பார்க்கலான்ட்டு போகிறப்ப வந்து இந்த வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்போதைக்கு வந்து அவர் உடம்பு வந்து கொஞ்சம் சரியில்லை, அவர் வந்து டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக இருக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கல்யாணத்தை எல்லாத்தையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா சகுந்தலாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுது. என்னடா இது, இதை விட நல்ல சந்தர்ப்பம் கௌதமுக்கு வந்து இவளை கட்டி வச்சா மட்டும்தான் நம்ம திட்டம் எல்லாம் நிறைவேறுமே அப்படின்னு ஒரு செகண்டு வந்து குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து டக்குன்னு ஃபோன் பண்ணி வந்து சந்தோஷ் வந்து மதுமிதாவுக்கு சொல்லிடுறாங்க. ஏன் சந்தோஷ் திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படிங்கிறப்ப, ஆமாம் மதுமிதா, இங்கே கௌதம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீ வந்து பாரு, இங்கே தான் நான் இருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உடனே வந்து மதுமிதாவும் ஓடி வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து கௌதம் வந்து சந்தோஷ்கிட்ட வந்து உள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஏன் தேவையில்லாமல் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து மதுமிதா வந்து இது எல்லாத்தையும் வந்து வெளியில் வந்து கண்ணாடி வழியாக பார்த்து கௌதமுக்காக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க. எப்படியும் வந்து கௌதமோட பாட்டி வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.